Hello friends, welcome to Easwari samayal. இன்றைக்கி வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் இந்த மழை காலத்துக்கும் குளிர்காலத்துக்கும் பனிக்காலத்துக்கும் ஏற்ற ஒரு அற்புதமான ஒரு காரசாரமான ஒரு ரசம் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. செலவுகளெல்லாம் சேர்த்து அது கூட வந்து முசுமுசுக்கை கற்பூரவள்ளி இலைகள் சேர்த்து ஒரு அட்டகாசமான ஒரு சுவையில் இந்த ரசம் வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. தேவையான பொருள்கள்: ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு 6-7 பல் பூண்டு எடுத்திருக்கேன், 2 கொத்து கறிவேப்பிள்ளை, ஒரு 3 இலை வந்து கற்பூரவள்ளி, கொஞ்சம் வந்து முசுமுசுக்கை வந்து ஒரு 4-5 இலை எடுத்து வச்சுருக்கேங்க. இதுதான் இதுக்கு தேவையான செலவுகள். இது கூடவே மீடியம் சைஸ் தக்காளி வந்து 2 எடுத்துக்கலாங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி வந்து ஊற வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம புளி வந்து நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது வந்து இருக்கட்டும். நம்ம மிக்சி ஜாரில் இந்த செலவுகள் எல்லாமே சேர்த்துக்கலாங்க. கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற தழைகள் வந்து சேர்த்திக்கலாம். 2 தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. இது வந்து தண்ணியெல்லாம் விட வேண்டாங்க, இப்படியே நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம தண்ணி விடாமல் நல்லா இந்த மாதிரி கரகரப்பை எல்லாமே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இது வந்து நம்ம இந்த புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதில் வந்து நம்ம சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். ரசம் தாளிக்கிறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு மண் பாத்திரம் வச்சுட்டேங்க. 2 ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிட்ருக்குங்க. ஒரு 2-3 சின்ன வெங்காயம், ஒரு வரமிளகாய் வந்து கிள்ளி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். கூடவே வந்து கொஞ்சம் கறிவேப்பிலையும் ஒரு முசுமுசுக்கை இலை வந்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இந்த வெங்காயத்தை வதக்கி இந்த ரசம் செய்யும்போது அந்த வெங்காயத்தோட ஃப்ளேவர் வந்து ரசத்தில் நல்லா இறங்கி டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ நம்ம ரசக்கலவை தண்ணி வந்து சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இருக்குதுங்க. இன்னும் ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்திக்கலாம்.
இந்த ரசம் வந்து நம்ம சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்றதோட நம்ம வந்து டம்ளரில் ஊற்றி நல்லா சூடாக வெது வெதுப்பான நல்ல சூட்டில் நம்ம டம்ளரில் ஊற்றி நம்ம குடிக்கும்போது தொண்டை கரகரப்பு, நெஞ்சில் கட்டியிருக்கிற சளி எல்லாமே வெளியேற்றிடுங்க. அவ்வளோ ஒரு ஹெல்த்தியானதுங்க இந்த ரசம் வந்துட்டு. நீங்கள் எல்லாருமே வீட்டில் செஞ்சு இந்த பனிக்காலங்களில் வந்து அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிடுங்க. நல்லாவே ஆரோக்கியமாகவும் இருக்குங்க. ரசம் வந்து நல்லா நுர கட்டி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. 2 கறிவேப்பிலை பிச்சு போட்டிருக்கிறேங்க. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ரசத்தை எடுத்துக்கலாங்க. நல்ல ஒரு அட்டகாசமான சுவையில் ஜம்முன்னு நம்மளுக்கு வந்து இந்த முசுமுசுக்கை ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Easwari samayal இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.